வணக்கம் நண்பர்களே, குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் தமிழ்லேருந்து ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அலகு ஏழிலிருந்து நாலடியாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாலடியாரை இயற்றியவர் சமண முனிவர்கள். இவர்கள் வந்து பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவர்கள். தொகுத்தவர் பதுமனார். அதிகாரம் மொத்தம் வந்து நாற்பது, இயல்கள் வந்து பனிரெண்டு, பால் வந்து மொத்தம் மூன்று. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அறத்துப்பால் வந்து பதிமூன்று, பொருட்பால் இருபத்தி நான்கு, காமத்துப்பால் மூன்று, மொத்தம் நாற்பது அதிகாரங்கள். பாவகை வந்து வெண்பா. இதில் முதல் இயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறவியல், இறுதி இயல் வந்து இன்ப இயல். மொத்தம் பன்னிரெண்டு இயல் இருக்குன்னு சொன்னீங்களா, அதில் ஃபஸ்ட்டு வந்து துறவியல் பற்றி சொல்லுது, அது லாஸ்ட் வந்து இன்ப இயல் பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பாடல்கள் வந்து நானூறு. நாலடியாருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது வேளாண் வேதம், நாலடி நானூறு, குட்டி திருக்குறள், நாலடி திருக்குறள் விளக்கம். பதினொன் கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்து புகழ் பெற்ற நூல் நாலடியார். முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். ஜி போப் நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். முப்பாலாக பகுத்தவர் தருமர். உரை எழுதியவர்கள் தருமர், பதுமனார். துறவரம் பற்றியும் நிலையாமை பற்றியும் அதிக பாடல்களை கொண்ட நூல் நாலடியார். நாலடியாருடைய சிறப்பை கூறும் கூற்றுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆளும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி, சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது, பழகு தமிழ் சொல்லருமை நூல் இரண்டில். இதில் இரண்டு என்பது திருக்குறள், நான்கு என்பது நாலடியாரை குறிக்கின்றது. அடுத்தது இதனுடைய பாடல் வரிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, பெரியவர் கேண்மை பிறை போல நாளும், நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் வைப்புழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை. நாலடியார் பற்றி எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்குது, செவன்த்து நியூ புக்கில் இருக்குது, எயித்து நியூ புக்கில் இருக்குது. அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. இந்த ஒரு கொஸ்டின் மட்டும்தான் நமக்கு தெரியாதது. என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அகடுரை யார் மாட்டும் நில்லாது செல்வம் இவ்வடி இடம்பெற்ற நூல் நாலடியார். இது எல்லாமே ஜென்ரலாக பேசிக்காக நாலடியாரில் என்னென்ன கொஸ்டினோ அதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம புக்கில் எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
சிக்ஸ்த்து ஓல்டு புக் இது. பேஜ் நம்பர் பதினாறில் இருக்குது. நாய்க்கால் சிறுவிரல் நன்கண்ணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இந்த பாடலின் ஆசிரியர் வந்து சமண முனிவர். நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால், நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர், அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர் அப்படின்னு பேர். சேய்னா தூரம், செய் அப்படின்னா வயல், அணையார் அப்படின்னா போன்றார். நூல் குறிப்பு: பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றுதான் இந்த நாலடியார். இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் இந்த நூல் ஆகும். அடுத்தது செவன்த்து செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்பதில் அழியா செல்வம். வைப்புழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறிவன்பார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. நூலின் ஆசிரியர் சமண முனிவர். வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயல் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தல். விச்சை அப்படின்னா கல்வி. நூல்வெளி அப்படின்னா நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் ஆகும். இந்நூல் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நானூறு வெண்பாக்களால் ஆனது. நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பாலாக பகுப்பு கண்டது. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதால் நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். நெக்ஸ்ட்டு எயித்து நியூ புக்கில் ஒரு பாடல் வரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணி பல தெல்லிதின் ஆராய்ந்தமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. நூலின் ஆசிரியர் சமண முனிவர். நெக்ஸ்ட்டு தேவிரா புக்கில் பார்த்தீங்கன்னா நாலடியார் வேளாண் வேதம் நாலடி நானூறு என்று வழங்கப்படுகிறது. பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள் இயற்றியது. தொகுத்தவர் பதுமனார். அதிகாரம் வகுத்தவர் பதுமனார். முப்பாலாக பகுத்தவர் தருமர். உரை கண்டவர்கள் பதுமனாரும் தருமரும். அறத்துப்பால் பதிமூன்று, பொருட்பால் இருபத்தி நான்கு, காமத்துப்பால் மூன்று. நாலடியாரில் மொத்தம் நாற்பது அதிகாரங்கள், பனிரெண்டு இயல்கள் உள்ளன. இதில் துறவறவியல் தான் முதல்ல உள்ளது. பதினொன்று கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் நாலடியார். நம்ம சொன்ன எல்லாமே இதில் இருக்குது.
என்னுடைய மேற்கோள்கள் பார்த்துக்குங்க. ஓகே வீவர்ஸ், நீங்கள் நாலடியாரை பற்றி இதை மட்டும் படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். புக்கில் இருக்க எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.